வணக்கம். யாராவது உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்டாக் டிப் கொடுத்தா உடனே அதை வாங்கிடுவீங்களா? நம்ம பல பேர் அப்படிதான் செய்வோம் இல்லையா? ஆனா அப்படி செய்யறதுல இருக்கிற ஆபத்து என்ன, அதுக்கு பதிலா நாம என்ன செய்யணும்னு பீட்டர் லிஞ்ச் சொல்றாருன்னு இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். வாங்க, முதலீட பத்தி நாம யோசிக்கிற விதத்தையே கொஞ்சம் மாத்தி பார்ப்போம். சரி, ஒரு ஸ்டாக் டிப் கிடைக்கும் போது நாம ரெண்டு விதமா நடந்துக்கலாம். ஒரு பக்கம் சூப்பர், நான் வாங்குறேன்னு சொல்றது. இன்னொரு பக்கம் ஒரு நிமிஷம், இந்த ஸ்டாக்கை பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறது. இந்த ரெண்டு அணுகுமுறைக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதுதான் உங்க முதலீட்டோட வெற்றியை தீர்மானிக்க போகுது. சரி, இந்த ரெண்டாவது வழியை நாம எப்படி கத்துக்கிறது? அதாவது கண்மூடித்தனமா ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுல இருந்து புத்திசாலித்தனமா கேள்வி கேட்டு வாங்குற நிலைமைக்கு எப்படி வர்றது? அதுக்கு ஒரு 5 ஸ்டெப் இருக்கு. அதை தான் நம்ம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
முதல்ல நம்ம எல்லாரும் ரொம்ப சகஜமா செய்யற ஒரு தப்பு என்னன்னு பாப்போம். இது பார்க்க சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் இதனால பெரிய நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு.
எல்லாம் இப்படிதான் ஆரம்பிக்கும். உங்க புரோக்கர் கூப்பிட்டு, சார், ஸ்பயர்னு ஒரு கம்பெனி இருக்கு, இது ஒரு ஸ்பெஷல் சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம உடனே என்ன கேட்போம்? நிஜமாவே இது நல்ல ஸ்டாக் தானா அப்படின்னு தான் கேட்போம். பாருங்க, நாம இங்க தகவல் கேட்கல, வெறும் ஒரு உறுதியை தான் கேட்கிறோம்.
அவர் ஆமா சார்னு சொன்னதும் நம்ம சரி அப்ப வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அவ்வளவுதான். எந்த ஒரு தகவலும் இல்லாம வெறும் நம்பிக்கையில நம்ம பணத்தை முதலீடு பண்ணிடுறோம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு உரையாடலை எப்படி மாத்துறது? எப்படி கண்ட்ரோலை நம்ம கைக்கு எடுக்கிறது? ரொம்ப சிம்பிள். சும்மா கேட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு நாம கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். நாம தான் ஒரு துப்பறிவாளரா மாறணும்.
சரி, அப்போ புத்திசாலித்தனமா முதலீடு பண்றவங்க எப்படி பேசுவாங்க, அவங்க உரையாடல் எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா?
இங்க நோக்கம் என்னன்னா, நாம பெரிய புத்திசாலின்னு காட்டிக்கிறது இல்ல, ஒரு நல்ல முடிவெடுக்க நமக்கு என்னென்ன உண்மைகள் தேவையோ அதையெல்லாம் வாங்குறது தான். பீட்டர் லிஞ்ச் சொல்றது என்னன்னா, சரியான கேள்விகளை கேட்டாலே போதும், மொத்த ஆட்டமே நம்ம பக்கம் மாறிடும்.
அடேங்கப்பா, இவ்ளோ கேள்விகள் கேட்கணுமான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த எல்லா கேள்விகளையும் நாம ஒரு மூணே மூணு முக்கியமான தலைப்புல பிரிச்சிடலாம். அப்படி பிரிச்சு கேட்டா ரொம்ப சுலபமா இருக்கும்.
அதுல முதல் பகுதி அந்த நிறுவனத்தோட கதைய நாம புரிஞ்சிக்கிறது. இந்த ஸ்டாக் என்ன வகை? அதாவது இது சீசனுக்கு ஏத்த மாதிரி ஏறி இறங்குமா, இல்ல மெதுவா வளருமா, இல்ல அதிவேகமா வளருமா? இப்போதைக்கு இத வாங்கறதுக்கு என்ன ஸ்பெஷல் காரணம்? அந்த கம்பெனியோட கிளைகள் எல்லாம் லாபத்துல ஓடுதா? அவங்க விரிவாக்க திட்டங்கள் என்ன? பாருங்க, இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது நம்ம ஸ்டாக் விலைய மட்டும் பார்க்காம அந்த பிசினஸையே ஆழமா புரிஞ்சுக்கிறோம்.
சரி, ஒரு கம்பெனியோட கதை கேட்க சூப்பரா இருக்கலாம். ஆனா கதை மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. கணக்கு வழக்கம் கரெக்டா இருக்கணும். அதனால அடுத்து நாம அந்த கம்பெனியோட ஃபைனான்சியல் ஹெல்த்தை செக் பண்ண போறோம்.
சமீப காலமா அவங்க வருமானம் எப்படி வளர்ந்திருக்கு, அதோட பி ரேஷியோ பழைய நிலவரத்தோட ஒப்பிடும்போது எப்படி இருக்கு, கம்பெனிக்கு கடன் எவ்வளவு இருக்கு, அந்த கடனை வச்சு எப்படி வளர்ச்சி அடைய போறாங்க, முக்கியமான விஷயம் அவங்க ஷேர் ஹோல்டர்களுக்கு டிவிடெண்ட் சரியா கொடுக்கறாங்களா? இந்த கேள்விகள் அந்த கம்பெனியோட நிதி வலிமையையும் அதுல இருக்கிற ரிஸ்கையும் படம் போட்டு காட்டிடும்.
இந்த பிஇ விகிதம்னு சொல்றாங்களே, அது என்ன? ரொம்ப சிம்பிள். ஒரு கம்பெனி சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் பங்கு சந்தை எவ்வளவு விலை கொடுக்க தயாரா இருக்குன்னு சொல்றதுதான் இந்த பிஇ. அதாவது இந்த ஸ்டாக் மலிவா இருக்கா இல்ல ரொம்ப காஸ்ட்லியா இருக்கான்னு கண்டுபிடிக்க இது ஒரு சூப்பரான கருவி.
ஓகே, கதைய கேட்டாச்சு, கணக்கையும் பார்த்தாச்சு. கடைசியா ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்கு. நாமளே சில விஷயங்களை சரி பார்க்கணும்.
அந்த கம்பெனியோட உரிமையாளர்களே அவங்க பங்குகளை வாங்குறாங்களா? இது ஒரு நல்ல அறிகுறி. பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்காங்க? புரோக்கர் கிட்ட அந்த அனலிஸ்ட் ரிப்போர்ட்டை அனுப்ப சொல்லி கேட்கலாம். அந்த அனலிஸ்ட் எவ்வளவு நாளா இந்த கம்பெனியை கண்காணிச்சிட்டு வர்றாரு? கடைசியா அந்த ஸ்டாக் விலைக்கும் கம்பெனி வருமானத்துக்கும் உள்ள வரைபடத்தை கேட்டா ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்கும்.
ஆக இதோட நோக்கம் என்னன்னா, மத்தவங்க சொல்றத அப்படியே கேட்கறதுல இருந்து நாமளே உண்மைகளை கண்டுபிடிக்கிற நிலைக்கு மாறணும். இந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க வெறும் டிப்ஸை நம்பி இருக்க மாட்டீங்க. நீங்களே உங்க முதலீட்டுக்கான ஒரு பலமான அடித்தளத்தை அமைச்சுக்குவீங்க.
எப்பவும் நம்ம ஹோம்வொர்க் செய்யாம முதலீடு பண்றது ஆபத்துதான்னு மார்க் ட்வைன் ஒரு முறை நகைச்சுவையா சொன்னார். அவர் சொன்னார், பங்குச்சந்தையில முதலீடு செய்ய அக்டோபர் ரொம்ப ஆபத்தான மாசம். மத்த ஆபத்தான மாதங்கள் July, January, September, April, November, May, March, June, December, August மற்றும் பிப்ரவரி அப்படின்னு.
அப்போ இதிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? இனிமே உங்களுக்கு ஒரு ஸ்டாக் டிப் கிடைச்சா உடனே வாங்குற முடிவுக்கு போகாதீங்க. ஒரு நிமிஷம் நிறுத்தி சரியான கேள்விகளை கேளுங்க. ஏன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நல்ல முதலீடுங்கிறது ஒரு நல்ல டிப்ஸ்ல ஆரம்பிக்காது, அது ஒரு நல்ல ஆராய்ச்சியில தான் ஆரம்பிக்கும். அப்போ அடுத்த டிப்ஸ் வரும்போது நீங்க கேட்க போற முதல் கேள்வி என்ன? நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.